ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to engavettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து சேமியா கிச்சடி எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து போட்டு சேமியா பண்ணுவாங்க. ஸோ சேமியா உப்புமா, வெஜிடபிள் சேமியா உப்புமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெஜிடபிள் சேமியா உப்புமாக்கும் சேமியா கிச்சடிக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த சேமியா கிச்சடி வந்து இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு மசாலா ஃப்ளேவரோடு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து செய்யணுன்னா சப்போஸ் அந்த மசாலா ஃப்ளேவர் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் மசாலா அந்த எக்ஸ்ட்ராவாக போடுற அந்த பட்டை அந்த இதெல்லாம் ஆட் பண்ணாமல் நீங்கள் வெறும் வெஜிடபிள்ஸ் மட்டும் போட்டு செய்யலாம். அப்படி மசாலா ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கப்புறம் அந்த பட்டைலாம் ஆட் பண்ணிக்கலாம். சரி வாங்க இப்போ எப்படி பண்ணலான்றதை பார்ப்போம். சேமியா கிச்சடி செய்கிறதுக்கு நாங்கள் எப்பயும் அந்த அணில் சேமியா தான் வாங்குவோம். இதுதான் நல்லா மெல்லிசாக இருக்கும், நல்லா ஒட்டாமல் வரும். முடிஞ்சதுன்னா இது வாங்குங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிக்குமோ நீங்கள் அது வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு ரெண்டு பேக்கெட் நாங்கள் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு கப் கேரட், ஒரு கப் பீன்ஸு, ஒரு கப் வெங்காயம் அந்த மாதிரி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலையும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் தக்காளி, உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய், ஒரு ஹாஃப்லேருந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஸ்பைசஸ் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து பட்டை தான் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் சோம்பு கிராம்புலாம் சேர்த்துக்கலாம். ஒரு அகலமான கடாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வச்சுருக்க அந்த சேமியாவையும் நீங்கள் அதில் போட்டுக்கோங்க. இது ஆக்சுவலாக ரோஸ்டட் சேமியா தான், இருந்தாலும் நெய்யில் நம்ம ஒரு வாட்டி நம்ம வறுத்துட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும், ஒட்டாமல் வரும். அதனால் இது பண்ணிக்கோங்க. லைட்டாக நீங்கள் வறுத்தா போதும். அந்த சூடு ஏறுற வரைக்கும் வறுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வாசம் நல்லாயிருக்கும், ப்ளஸ் ஒட்டாமையும் வரும். அதுக்காக தான். ஒரு அகலமான கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதும் நீங்கள் வந்து பட்டை போட்டு தாளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கூடவே வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கோங்க. ஓரளவு வதங்கட்டும். அடுத்து பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் வச்சுருக்க கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கேரட் பீன்ஸ் மட்டும்தான் போடணும்னு இல்லை, பட்டாணி பச்சை பட்டாணியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமானது சேர்த்துக்கலாம். பீன்ஸும் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. ஓரளவு வதங்கினோன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பொடியாக நறுக்கிய தக்காளியையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ காய்கறி தக்காளி சேர்ந்து எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அதனால் நம்ம இப்போ வந்து தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எவ்வளோ சேமியா வச்சுருக்கோமோ அதுக்கு ரெண்டு மடங்கு நம்ம தண்ணியை ஆட் பண்ணணும். நாங்கள் ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ வந்து ஒரு பேக்கெட் வந்து நூற்றி எண்பது கிராம், ரெண்டு பேக்கெட் சேமியா அப்படின்றனால த்ரீ சிக்ஸ்டி கிராம்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வந்து செவன் டுவெண்ட்டி எம்எல் தண்ணி ஆட் பண்ணிக்கணும், ஒன்றுக்கு ரெண்டு மடங்குன்ற மாதிரி. ஸோ நீங்களும் அதே மாதிரி பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டோம். முன்னாடி வந்து நம்ம காய்கறிக்கு மட்டும் உப்பு போட்டோம். இப்போ வந்து இந்த சேமியாக்கும் சேர்த்து உப்பு ஆட் பண்ணுறோம். நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இப்போ கொதி வந்துருச்சு. அதனால் இப்போ நம்ம வந்து சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ ஃபுல் சேமியாவும் ஆட் பண்ணிட்டோம். தண்ணி பார்த்திங்கன்னா அப்படியே நெக் டு நெக் இருக்கிற மாதிரி இருக்கும். பட் இதுதான் கரெக்டானது. நீங்கள் வந்து ஸ்லோ ஃப்ளேம் வச்சுட்டு நீங்கள் மூடி போட்டுருங்க. மூடி போட்டுட்டு ஸ்லோலியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு திறந்தீங்க அப்படின்னா சே சேமியாலாம் நல்லா வெந்திருக்கும், நல்லா பொல பொலன்னு வரும். இந்த மாதிரி ஒரு கிளறு கிளறிட்டு ஸ்லோவில் வச்சு நீங்கள் மூடிடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம திறந்து பார்ப்போம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. சைட்லலாம் புகை வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம திறந்து பார்ப்போம். ஸோ நல்லா வெந்திருக்கு பார்த்தீங்களா? ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா பொல பொலன்னு இருக்குது. சேமியா கிச்சடி ரெடி ஆயிடுச்சு. ஸோ கடைசியாக நம்ம வந்து நெய் ஒரு ஸ்பூன் விட்டோம் அப்படின்னா நல்லா வாசனையாக இருக்கும். கடைசியாக நெய் விட்டுட்டு நம்ம இறக்கிக்கலாம். ஒரு கிளறு கிளறிட்டு சுவையான சேமியா கிச்சடி சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த சேமியா கிச்சடி வந்து நல்லா உதிரி உதிரியாக வரணும் அப்படின்னா இதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ டிப் நம்பர் ஒன் வந்து நீங்கள் சேமியாவை லைட்டாக நெய் போட்டு வறுத்துக்கணும். ரோஸ்டட் சேமியாவாக இருந்தாலுமே நீங்கள் கொஞ்சோண்டு வறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. ரோஸ்டட் சேமியாவை பார்த்து வாங்கிக்கோங்க இந்த கிச்சடி பண்ணுறதுக்கு. டிப் நம்பர் டூ என்ன அப்படின்னா தண்ணி வந்து ஒன் is to two அப்படின்ற ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு பங்கு சேமியா அப்படின்னா ரெண்டு பங்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதான் tip number two. Tip number three வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி கொதிக்க வைக்கும்போது ஸ்லோவில் வச்சு மூடி போட்டு நீங்கள் கொதிக்க வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வந்துடும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.